போடா லூசு. ஐயோ ஐயோ, வாய பற.
ஏம்மா ஏம்மா ஏம்மா.
ம். ஆ. சிப்பா.
First line நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பரபரப்பான ஒரு போர் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு அங்கே வந்து பகல், அமெரிக்காவில் பகலில் பாகிஸ்தானோட இராணுவ த தளபதி ஆசிஃப் முனீர் போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கெட் டுகெதரில் ஒரு கெட் டுகெதர் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் மேக்ஸிமம் பாகிஸ்தானிஸ் இருந்திருக்கான். அங்கேருந்து பிழைக்க போன அந்த தொழிலதிபர்கள் அவங்களாம் வந்திருப்பாங்கல்ல. அங்கே வந்து ஆசிஃப் முனீர் பேசியிருக்கான். என்ன, அவன் தான் வந்து பாகிஸ்தானுடைய தலைமை தளபதி, அவன் தான் டிசைடிங் அத்தாரிட்டி எல்லாத்துக்குமே, அவன் தான் முப்படை தளபதினு வச்சுங்களேன். ஸோ இப்போ அங்கே உள்ள பிரதமர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாபாஸ் ஷரீஃப். ஷாபாஸ் ஷரீஃப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிரதமராக இருக்கிற ஏ ஏகப்பட்ட குளறுபடிகள். அதில் வந்து என்னென்னா ஒரு டம்மி பீஸாக சாபா இது ஷாபாஸ் ஷரீஃப் இருக்காப்புல. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ என்ன நடந்துச்சுன்னா உலகமே பரபரப்பாயிருச்சு. இந்தியன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கடுமையான எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. அமெரிக்காவுடைய தூண்டுதல், அமெரிக்காவோட அந்த டுபாக்கூர் வேலை என்ன, எதுக்காக ஷரீஃப் அமெரிக்காவில் போய் பேசினா அப்படின்றத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது சாதாரண சபா ஷாபாஸ் ஷரீஃப் பற்றி பிரச்சனை இல்லை. ஆசிஃப் முனீர் என்கிற முப்படை தளபதி இந்தியாவை அணு ஆயுதத்தை போட்டு அழிச்சிருவோன்றான், இந்தியாவே இருக்காதுன்றான். அதற்கப்புறம் இன்னொரு புதுசாக ஒரு விஷயத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முகேஷ் அம்பானியை த்ரெட்டன் பண்ணி கொன்றுவோன்றிருக்கான். ஸோ இதெல்லாம் என்ன நடந்திருக்கு, எதற்காக இதெல்லாம் நடக்குது, அமெரிக்காவில் என்ன தான் நடக்குது, ட்ரம்ப் எதற்காக மூன்றாவது முறையாக என்ன ஒரு நாட்டுடைய ரா அந்த பிரதமரை கூப்பிடல, ஜனாதிபதியை கூப்பிடல, அந்த நாட்டுடைய இராணுவ தளபதி, இதுவரைக்கும் எந்த நாட்டிலையுமே இராணுவ தளபதியை கூப்பிட்டு கூப்பிட்டு விருந்து வச்சதா சரித்திரமே கிடையாது. ஏன் அமெரிக்கா என்கிற வல்லரசு நம்பர் ஒன் நாடு இப்போ திருப்பி வந்து இந்த ஆசிஃப் முனீரை திருப்பி கூப்பிட்டு நேற்று விருந்து வச்சிருக்கான் அப்படின்றது தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்னன்றது, இதோட உள்குத்து என்ன, பின்னணி என்ன, எதற்காக ஆசிஃப் முனீர் இப்போ பேசியிருக்கான் அப்படின்றத பற்றி நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா, தீவிரவாத தாக்குதல் நடந்தது, அது நம்ம நாட்டு பிரச்சனை. தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு, அவங்கள இவங்க பிடிக்கவும் இல்லை, எப்படி வந்தானுன்னு தெரில, எப்படி எஸ்கேப் ஆனான்னு தெரில, இன்றைக்கி வரைக்கும் அதை பற்றி எதுவுமே இல்லை. இதனைத் தொடர்ந்து தீவிரவாதத்தை தூண்டும் நாடு என்கிற பேரில் பாகிஸ்தான்லேருந்து அவங்க வந்திருக்காங்க அப்படின்றத இந்திய அரசு கன்ஃபார்ம் பண்ணுது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா தாக்குதல் நடத்துகிறாங்க. இருபத்தி ரெண்டு நிமிஷம் தாக்குதல். அந்த தாக்குதலில் பல காமெடிகள் நடந்துச்சு, சீரியஸாகவும் நடந்துச்சு. அதை விட்டுருங்க, அது நம்ம அதில் வந்து நமக்கு எந்த லாஸும் கிடையாது. நம்ம சில விமானங்களை இழந்திருக்கலாம், அதையும் சொல்ல மாட்டுறாங்க. ஸோ அது ஏதோ ஒரு வகையில் அந்த தாக்குதல் முடிந்து விட்டது. ஸோ இப்போ இந்த தாக்குதல் நடக்கக்கூடிய சமயத்துலேயுமே அதை ஒட்டிய முன்னாள் ஒரு ப ஒரு ஒரு வாரம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஊர்லேயே இல்லை, எஸ்கேப் ஆகிட்டான். ஸோ எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியா மாதிரி பாகிஸ்தான் கிடையாது. பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையற்ற நாடு. அங்கே உள்ள நான்கு மாகாணங்களில் ஏன்னா வந்து பஞ்சாப் இருக்குது, சிந்து மாகாணம் இருக்குது, ஃபக்கங்கவா இருக்குது, இப்படி நாலு மாநிலங்கள் இருக்குது. இதில் பார்த்தி இது மாகாணங்கள் இருக்குது. இந்த நாலு மாகாணங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இப்போ இப்போ பஞ்சாபை சேர்ந்த சபா ஷெரீப் தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கார். இவர்கள்லாம் படித்தவர்கள், கல்லூரிகள் கொஞ்சம் சிட்டியாக இருக்கும். மித்த எல்லாம் மலை கிராமம், ஆதிவாசி கிராமம், தீவிரவாதிகளை வளர்த்து விடக்கூடிய இடம் அப்படி தான் இருக்கும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர். இப்போ இதில் என்னன்னா எந்த காலத்திலையும் ஒட்டுமொத்த பாகிஸ்தான்லேயும் எல்லா மக்களுடைய செல்வாக்கை படைத்த ஒரு தலைவன் ஒரு கட்சி இருக்கான்னா அது எதுவுமே கிடையாது. ஸோ அவர்கள் சுதந்திரம் வாங்கி சில காலத்து ஜின்னா இருந்த காலத்தில் இருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் கிடையாது. அதுக்கப்புறம் என்னென்னா ஒவ்வொரு மாகாணத்துக்காரனும் ஒவ்வொருத்தனுக்கும் ஓட்டு போடுவான், எவனுக்குமே தனி மெஜாரிட்டி கிடைக்காது. இதனாலே அந்த நாடு நாசமாக போயிடுச்சு. அப்போ ஆட்சிக்கு வர்றவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிரதமராக வரக்கூடியவர்களும் அதிபராக வரக்கூடிய ஜனாதிபதியாக வரக்கூடியவர்களும் இராணுவ இராணுவ தளபதியாக வரக்கூடிய என்ன பண்ணா, அவன் ஆட்சி காலத்தில் ஒரு பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு அமெரிக்காலேயோ பிரிட்டன்லேயோ போய் செட்டில் ஆயிடுவாங்க, இல்லை துபாயில் போய் செட்டில் ஆயிடுவாங்க. அந்த மக்கள் இன்னைக்கு வரைக்கும் பஞ்சப்பராரையாக நாசமாக ஆனதுக்கு காரணம் அங்கு உள்ள நிர்வாக சீர்கேடும் அந்த நாடு முழுவதும் எந்த தலைவனையும் ஆதரிக்காதது தான் இன்றைக்கி வரைக்கும் காரணம். இதை நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி இருக்க காலகட்டத்தில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இராணுவ ஆட்சி, இராணுவம் ஒரு ஒரு பவர் சென்டரு, ஜுடிஷியரி ஒரு பவர் சென்டரு, பிரைம் மினிஸ்டர் ஒரு பவர் சென்டரு, அது அரசியல் கட்சிகள், தீவிரவாதிகள் ஒரு பவர் சென்டர், இப்படி நாலு பவர் சென்டர் அந்த நாட்டை ஒரே நேரத்தில் ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு காலகட்டத்தில் தீவிரவாதிகள் கை ஓங்குச்சு ஓங்கும். அப்புறம் அவங்கள போட்டு இப்போ ஆர்மிக்காரன் அடிச்சிட்டான்னா ஆர்மி கை ஓங்க, ஆர்மி இராணுவ ஆட்சி வரும். அப்புறம் இராணுவ ஆட்சியை உலகம் பூரா வந்து இது பண்ணி ஐநா வற்புறுத்தல் பேரில் மீண்டும் எலெக்ஷன் நடக்கும். அப்புறம் ஏதாவது நாலு கட்சி போட்டி போடுவான், எவனா ஒருத்தன் ஜெயிப்பான், அவன் ஆட்சியை திருப்பி அஞ்சு வருஷத்தில் கலைச்சி விட்ருவாங்க, திருப்பி இராணுவ ஆட்சி வரும். இப்படி ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு நாடாகத்தான் பாகிஸ்தான் இருக்குது. அதனால தான் வளர்ச்சி இல்லை, படிப்பறிவு கிடையாது, சோத்துக்கு வழி கிடையாது, தண்ணிக்கு வழி கிடையாது. இப்படி ரொம்ப பஞ்ச பராரையாக கழுதைகளை பண்ணையா பண்ணையில் வளர்த்து ஏற்றுமதி செய்து பிழைக்கக்கூடிய ஒரு நாடாக மாறிவிட்டது பாகிஸ்தான். ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, சைனா உள்ளே புகுந்து பாகிஸ்தானுடைய அரசியல் கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணி ஆயுதங்களை கொடுத்து, அவர்கள் ட்ரைனிங்கை கொடுத்து, அவர்களை இவர்களும் பயன்படுத்தி கொண்டு அங்கே உள்ள பல வளங்களை காசை கொடுத்து அமெரிக்காவுக்கு வெளியேறினதுக்கப்புறம் சைனா வந்து அதை கையில் எடுக்கணும்னு பார்க்குறான். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சைனா வந்து இந்தியாவுக்கும் ஒரு த்ரெட்டாக இருந்தது இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் வரைக்கும். இப்போ சீனே மாறி போச்சு. எப்படி அப்படின்னா, இப்போ ட்ரம்ப் என்ன நினைக்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் பாகிஸ்தானை தூசி தட்டி எழுப்ப, டே வாடா உனக்கு நான் சப்போ சப்போர்ட் பண்ணுறேன் வாடா, பழைய ரவுடி படுத்து கிடக்கான், சரக்கு இந்த சாப்பாட்டு காசுலாம் படுத்துருவான் பாருங்க, அவனை கூப்பிட்டு திருப்பி சரக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா அவனை போய் ஏழ்ரை ஏழ்றா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறான்னா சாபா ஷரீஃபை இழுக்கிறாங்க. சாபா ஷரீஃப் யாருக்கு ஆதரவாக, பிரதமர் சாபா ஷரீஃப் யாருக்கு ஆதரவான ஸ்டாண்ட் எடுக்கிறாப்புல, சைனாக்கோட பெரிய லிங்க்கில் இருக்கிறதுனால சாபா ஷரீஃபையும் ஓவர்டேக் பண்ணி அந்த நாட்டு இராணுவ தளபதிக்கே ஃபோனை போட்டு ட்ரம்ப்பு, தம்பி வாடா நான் பார்த்துக்கிறேன்டா, வாடா நீ வாடா, என்னடா அவன் பிரதமர் மயிர் அவன் என்னடா அவன் சொல்லி நீ கேட்குறது அப்படின்ற மாதிரி ஒரு நாட்டையே உடைத்து அதோட ஸ்திரத்தன்மையை குறைச்சி இராணுவ தளபதியை தனியாக ஃபோன் போட்டு வேணா பேசுவானா. இப்போ இந்திய இராணுவ தளபதி அப்படின்னா இந்திய இராணுவ தளபதிகிட்ட வேறு எந்த நாட்டுக்காரர்களும் பேச முடியாது. இல்லை அமெரிக்க இராணுவ தளபதிக்கு டேரெக்டாக இந்திய பிரைம் மினிஸ்டர் ஃபோன் பண்ணி பேச முடியுமா? பேச முடியாது. ரஷ்ய இராணுவ தளபதி இந்திய இராணுவ தளபதிகிட்ட பேச முடியுமா? பேச முடியாது. பிரைம் மினிஸ்டர் மூலமாக மட்டும்தான் பேச முடியும். இல்லை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஏதாவது கூட்டங்கள் ரெடி பண்ணால் மட்டும்தான் போய் பேச முடியும். ஏன்னா சீன இராணுவ தளபதி இந்திய இராணுவ தளபதி பேசுகிறாங்கன்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் ரெடி பண்ணணும், பிரைம் மினிஸ்டர் அதுக்கு ஒத்துக்கணும், மினிஸ்ட்ரி அதுக்கு ஒத்துக்கணும். ஆனால் ட்ரம்ப் டமால்னு என்ன பண்ணுறாப்புல, நேரடியாக இந்த ஆசிஃப் முனீருக்கு ஃபோனை போட்டு, ஏன்னா அங்கே உள்ளவனா காசுக்கு பீதிங்கிறவன், புரியுதா? அவன் பிள்ளை குட்டி எல்லாம் அமெரிக்காவில் செட்டில் ஆயிருக்கடா, அவங்களை நல்லா பெரிய அமௌண்ட்டு தரேன், நல்லா ஒரு நூறு கோடி தரேன், இங்கே வந்து செட்டில் ஆயிரு, பங்களா வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன், பிள்ளைங்கள்லாம் இங்கே படிக்கட்டும், நீ என்ன பண்ணுற, பிரைம் மினிஸ்டரை காலி, உங்கள் ஊர் பிரைம் மினிஸ்டர் வெடிகுண்டை வச்சு கொன்றுறேன்னா கொன்றுவாங்க, துப்பாக்கி வச்சு சுடுன்னா சுற்றுவாங்க ஆளை வச்சு. இதுதான் கடந்த காலத்திலும் நடந்துச்சு. நவாஸ் ஷரீஃப் காலத்தில் நவாஸ் ஷரீஃபை தூக்கி இப்போ முன்னாள் பிரதமரை தூக்கி உள்ளே தூக்கி போட்டாங்க. போட்டு அடித்து கூண்டு மாதிரி அடித்து மரண தண்டனை வீசிட்டாங்க. அப்புறம் சவுதி வந்து காப்பாத்துச்சு. இதெல்லாம் வேற கதை. ஸோ இப்போ இப்படி இருக்க உடனே ஷாபாஸ் ஷரீஃப் வந்து சைனாக்கு சாதகமாக போகிறதுனால என்ன பண்ணுறாப்புல ட்ரம்ப்பு டைரெக்டாக இந்த ஆசிஃப் முனீரை கூப்பிட்டு அமெரிக்காவுக்கு கூப்பிட்றாப்புல. அப்போ ஆசிஃப் முனீரை ஷாபாஸ் ஷரீஃப்னால தடுக்க முடியல. ஏன்னா ஷாபாஸ் ஷரீஃப் கட்டுப்பாட்டில் ஆசிஃப் முனீர் இல்லை. அங்கே உள்ள ஜுடிஷியரி பிரைம் மினிஸ்டர் கட்டுப்பாட்டிலே அந்த நாட்டோட கட்டுப்பாட்டில் இருக்காது, இராணுவமும் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்காது, தீவிரவாதியும் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டான், கட்சிக்காரனும் கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டான். அப்புறம் என்ன அது ஒரு நாடு அப்படின்னு மாதிரி ஒரு கேடு கெட்ட கேவலமான நாட்டுக்கு இறைய போட்டு இவனை கூப்பிட்றான். யாரை? ஆசிஃப் முனீரை கூப்பிட்டு ஒரு விருந்து வைக்கிறாப்புல ட்ரம்ப். ட்ரம்ப் விருந்து வச்சுட்டு என்ன என்ன சொல், எதுக்குன்னா மோடியை எரிச்சல் ஏறுது. நான் என்ன சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் இந்தியாவில் மோடி அகற்றப்பட வேண்டும், பாஜக ஆட்சி அகற்றப்பட வேண்டும், அது வேறு விஷயம், ரைட்டா? ஆனால் அந்நிய நாட்டிலேருந்து எவனாவது ஊடுருவி வந்து நம்ம மோடின்றதை விட்டுருங்க, இந்த இந்தியான்னு பாருங்க. பார்க்கும்போது என்ன பண்ணுறான்னா ஒரு இராணுவ தளபதியும் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரையும் ஒன்றா பேசுகிறாங்க. ஏன்னா எப்படி வந்து வடிவேல் காமெடியில் ஏட்டையா என்ன ஏட்டையா உங்களுக்கு என்ன போலீஸ் ட்ரைனிங்கில் என்ன சொல்லி கொடுத்தாங்க, அவன் பாருங்கள் எப்படி பிடிக்காச்சு பிடிக்கிறான்ற மாதிரி பிச்சைக்காரனையும் இவனையும் ஒன்றா ஏட்டையாகவும் ஒன்றா வச்சு பேசுகிற மாதிரி ஆசிஃப் முனீரையும் ப மோடியவும் ஒரு ஒரு நாட்டோட பிரதமரையும் ஒரு ராணுவ இராணுவ தளபதி, ஏன்னா எச்சத்துண்டு போட்டால் அவன் போயிடுவான், எலும்பு போட்டால் அவன் போயிடுவான் இராணுவ தளபதி, ஏன்னா அவன் ஊர் அப்படி ஊர். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறான்னா இப்போ ஈக்குவலாக ஆக்குறாங்க. அவரும் என் தம்பி தான், இவரும் என் தம்பி தான்ற மாதிரி, என் ஃப்ரெண்டு தான்ற மாதிரி சொல்லி சொன்னோடனே அவர் நிறுத்திட்டார் போகிறோன்னே அவருக்கு விருந்து கொடுக்குறாங்க. இங்கே ஒயிட் ஹவுஸில் இது வரைக்கும் எந்த இராணுவ தளபதியும் தனியாக கூப்பிட்டு எந்த நாட்டு இராணுவ தளபதியும் ஒயிட் ஹவுஸில் விருந்து கொடுத்ததாக சரித்திரமே கிடையாது.
இந்த பிரைம் மினிஸ்டரோட போய் விருந்து சாப்பிட்டு இருந்திருக்கலாம். இல்லைனா இராணுவ தளபதியும் இன்னும் அமெரிக்க இராணுவ தளபதி மீட் பண்ணி அவர்கள் விருந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் ஒரு நான் அமெரிக்காவோட அதிபர் வந்து ஒரு நாட்டோட இராணுவ தளபதி கூப்பிட்டு கொடுக்கல. சரி, அது ஒரு போய் தொலையுது. அது ஏதோ கேம் ப்ளே பண்ணி வேணே ட்ரம்ப் வந்து வெறுப்பேற்றுறாப்புலன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேற்று ஒரு மூணு நாளாக மீண்டும் ரெண்டாவது டைம் போன இராணுவ தளபதி மீண்டும் போயிருக்காப்புல அமெரிக்கா. போன உடனே அங்கே உள்ள அமெரிக்க இராணுவ தளபதியை சந்திக்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் என்ன சிக்னல் அப்படின்னா இந்தியாவுக்கு மிரட்டல். ஏனென்றால் இந்தியா வந்து இப்போ வந்து இப்போ புத்தினோட சேர்ந்துருச்சு. இப்போ எதிர்பாராத விதமாக ஏன்னா அமெரிக்கா எதிர்க்கிறதுக்கு இந்தியாவும் சைனாவும் கை கொடுத்துருச்சு. இதே அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. யார்? அமெரிக்கா எதிர்பார்க்கவே இல்லை இந்த மூவை. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம ஜியை விட்டுருங்க, ஜியை பற்றியே நம்ம பேச வரல, குஜராத்திகளை பற்றி பேச வரல, ஆர்எஸ்எஸை பற்றி பேச வரல, பிஜேபி பற்றி பேச வரல, இதெல்லாம் எடுத்து வச்சுருங்க. இது ஒரு நாடாக பாருங்கள். அப்போ வந்து டையை போடும்போது என்ன பண்ணுற அமெரிக்கன்ஸு, பாகிஸ்தானியை வச்சு இந்தியாவுக்கு எதிராக ஏழரையை கூட்டி விடுறது, டென்ஷன் ஆக்கி விடுறது, நான் உன்னை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி தூண்டி விட்டுருக்காங்க. முந்தா நாள் தூண்டி விட்ட கையோடு என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு ப்ரைவேட் கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் கிடையாது, வீடியோ கவரேஜ் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரைவேட் கூட்டமாக போட்டு, ஏன்னா அதில் ஒரு ஐம்பது நூறு பேர் தான் கலந்துருக்காங்க. அதில் பேசக்கூடிய பாகிஸ்தான் இராணுவ தளபதி இதை சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நாங்கள் இந்தியா ரொம்ப பண்ணிகிட்டு இருந்தது அப்படின்னா அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம், ஆசியாவோட ஐம்பது பர்சன்ட் கட்டுப்பாட்டை நாங்கள் எடுத்துருவோம், அது போக அம்பானியை காலி பண்ணிடுவோம். ஏன் அம்பானி எதுக்குடா காலி பண்ணிட்டு? ஒரு நாட்டுக்கு உனக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனைன்னு நீ சவால் விடு, இந்தியன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சவால் விடட்டும், இல்லை இந்திய இராணுவமும் நீயும் மோது, நம்ம என்னன்றதை பார்த்துக்கலாம். ஏன்னா அப்போ வந்து எந்த அளவுக்கு வைத்தறிச்சலையும் இந்திய வளர்ச்சியை காலி செய்வதற்கு ட்ரம்ப் வந்து மறைமுகமாக பாகிஸ்தானை தூண்டி விடுகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ட்ரம்ப்பை முதல் நாள் பார்க்குறான், ரெண்டாவது நாள் அணு ஆயுதத்தை போட்டு அழிச்சிருவேன்றான், தொழிலதிபரை கொன்றுவேன்றான், இந்தியா நம்பர் ஒன் தொழிலதிபர் யார், அம்பானியை காலி பண்ணிடுவேன்றான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த யூபிஐ பேமெண்ட்டு உலகம் பூரா பயங்கர ஹிட் அடிச்சிருச்சு. எது இந்த கூகுள் பே, அந்த பே, இந்த இப்போ இந்த பே, அந்த பேயெல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். இது உலகம் பூரா ஹிட் அடித்தோடனே இது எதன் மூலமாக வருதுன்னா ஜியோ மூலமாக வருது. அவர்கள் தான் இதை முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணது. இப்போ இந்த நெட்வொர்க்கை வந்து நேஷ்னல் லெவலில் குக்ராம் வரைக்கும் கொண்டு போனது யாருன்னா ஜியோ. ஜியோவுக்கு ஸ்பெஷலாக கவனிச்சது ஜி, அது அதுக்கப்புறம் வரும். அவர்கள் எப்படி கொள்ளையடிச்சாங்க, எதுக்கு ஜியோவுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டதில் வேறு. ஆனால் ஜியோ தான் அதை நடைமுறைப்படுத்தியிருக்கும் போது அவங்கள போட்டு தள்ளிடணும், காலி பண்ணிடணும் அந்த கம்பெனின்னு சொல்லி பேசுகிறாங்கன்னா, அப்போ ஆழமாக இவர்கள் ஏதோ சதி திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்காவோட அப்படின்றது மட்டும் நமக்கு புரியுது. எனவே இது வந்து நிச்சயமாக உடனே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடனே பதிலடி கொடுத்துருச்சு. என்னென்னா பார்த்துக்குங்க, தீவிரவாதிகளை கையில் வச்சுருக்க ஒரு நாடு, அந்த நாடு அணு ஆயுத மிரட்டலை விட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கரெக்டான்னு பார்த்துக்குங்க. இவங்க எவ்வளோ மோசமானன்றது இப்போ தெரியுதா? அதே நேரத்தில் இந்தியாவில் வந்து நீ மோ இந்தியாவில் மோதினியா எதாவது பண்ண அப்படின்னா நாசக்காடாக சுடுகாடாக ஆக்கி விட்டு போயிடுவோம்னு சொல்லி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வார்ன் பண்ணியிருக்கு. ரைட்டா? ஸோ இது ஒரு பக்கம் இருந்தால் கூட சரி, இப்போ பாகிஸ்தான் தளபதி இருக்கானே, இவன் வந்து இருந்தால் பாகிஸ்தான் தேசபக்தனா, இல்லை பாகிஸ்தான் நாட்டுக்காகவும் அந்த மக்களுக்காக இந்த சண்டை இழுக்கிறானா, இல்லை அணு ஆயுத மிரட்டல் கொடுக்குறானா, இல்லை அம்பானியை கொல்லுன்னு பார்க்குறானா? இல்லை, அவனோட வாழ்வியலுக்காகவும் அவனுடைய குடும்பம் நல்லா இருக்குன்னு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகணுன்றதுக்காகவும், ஏன்னா அந்த நாட்டை கைப்பற்றி இருக்கிறதெல்லாம் ஆட்டையை போட்டுட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போயிடணுன்ற ஒரு தற்குறி தான் யார் இவன், அந்த நாட்டோடைய இராணுவ தளபதி. அப்போ இவன் வந்து அவன் prime minister dummy, prime minister Shehbaz Sharif இது வரைக்கும் வாயே திறக்கல. இராணுவ தளபதி இப்படி பேசியிருக்கான்றதுக்கு வாய் திறக்கலை, போர் காலத்துலேயும் வாய் திறக்கலை. இப்போ இதற்கு பதிலடி இந்திய அரசு கொடுத்துருக்க பதிலடிக்கும் பதில் சொல்லலை, வாய் திறக்கலை இது வரைக்கும். ஸோ இப்படி ஒரு கேடுகெட்ட ஒரு நாடை ஒரு அடியால் கூலிப்படையாக எக்காலங்காலத்துக்கும் அமெரிக்கா பயன்படுத்தினதுனால தான் இன்றைக்கி பாகிஸ்தான் நாசக்காடாக போயிருக்கு. இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே நாளில் சுதந்திரம் பெறுது. ஏன் பாகிஸ்தான் நாசமாக போச்சு அப்படின்னா எச்சக்கலப்ப எச்சக்காசை வாங்கி திங்கிறதுனால. அதோட தலைவர்கள் அந்த மக்களை நாசப்படுத்தி அந்த நாட்டை வளர விடாமல் டம்மியாக்கி ரொம்ப கேவலமாக்கி ரொம்ப மோசமாக நிலைக்கு ஆக்கி வச்சுருக்கான். இப்போதும் இந்த சுதந்திரத்துக்கு பிறகும் பாகிஸ்தானில் அது தொடர்ந்து கொண்டிருக்கு இன்று வரை. ஒரு இராணுவ தளபதி போய் அசால்ட்டாக வந்து இன்னொரு நாட்டை பற்றி பேசுகிறான் அப்படிங்கும்போது அப்போ பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணுறாங்க, பிரசிடெண்ட்டுக்கு என்ன இருக்குது, தலைமை நீதிபதி என்ன பண்ணுறாரு, எதுவுமே அங்கே கேட்க முடியாத நிலைமையில இருக்குது. எப்படியோ பாகிஸ்தானை மண்ணை போட்டு மூடாமல் இவங்கெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்றது தான். இதை வந்து அமெரிக்கா வந்து இவர்களை கையாட்டி இறக்கி விட்டு சாணி அடி வாங்க விட்டு, சாணி அடி வாங்க விட்டால் கூட பரவாயில்ல தப்பிச்சிருவாங்க, சாவடி வாங்க விட்டு டோட்டலாக பாகிஸ்தானை புதைச்சி முடிக்காமல் ட்ரம்ப் போக மாட்டாப்புலன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அடுத்தடுத்த கட்டமாக இந்த பரபரப்பான ஒரு செய்தியாக வந்திருக்கு நேற்று நைட்டு. ஏன்னா நைட்டு போட்டால் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிட்டு இருக்காதான் இப்போ காலையில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து இதோட ரியாக்ஷன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். ட்ரம்ப்பு எதையாவது ஒரு கதையை விடுவாப்புல. ஸோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.